பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக ஈர்ப்பு வசீகர சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு தாங்க. இவங்க என்ன துறையில இருந்தாலும் சரிங்க, அவங்க இவங்களுடைய அதிகாரம், ஆளுமை பண்பு, இவங்க திறமையால அங்க பேசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. பார்க்க தான் ஆள்காரன் கூட இருப்பாங்களே தவிர அன்பான குணத்துக்கு சொந்தக்காரங்க. தாகி உள்ளங்கிறது நிறைஞ்சிருக்குங்க. அன்பான பேச்சு, நிர்வாக திறமை, இவங்க எல்லாரையுமே இந்த அன்பால கட்டி போட்டுருவாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே உங்களுக்கு ராசிநாதன் சந்திர பகவான்கிறதால ஒருத்தரோட மனசை சந்திரன் தான் நிர்ணயிக்கிறார். அப்படி பாக்குறப்ப எல்லார் மனசுல இடம் பிடிக்கக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். எடுக்கிற எந்த வேலையா இருந்தாலும் சரிங்க, முடிக்காம விட மாட்டாங்க. சுறுசுறுப்பா இருப்பாங்க. இந்த தேனி மாதிரி எந்த நேரமும் சுறுசுறுப்பா இயங்கக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இந்த ஏழைப்பாழ மக்களை கண்டா ரொம்ப உதவி செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க தான். பெரும்பாலும் உங்க வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே நிறைய நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டு. ஆனா இந்த கால காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பு இல்லாமலாம் இல்லை. குடும்ப வாழ்க்கையிலும் சரி, வெளியிடத்துலயும் சரி, தொழிலையும் சரி, சொந்த பந்தத்துலயும் சரி, குழந்தைகள் வழியிலும் சரிங்க, கொஞ்சம் நிறைய பாதிப்புங்கிறது சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான். போதா குறைக்கு உடல்நலம் சம்மந்தப்பட்ட பாதிப்பு கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்குது. இந்த நேரத்துல நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பு தான். அதுல எந்த பாதிப்புமே இல்லை. திருமண வாழ்க்கையுமே திருப்திகரமா அமையும். என்ன ஒண்ணு, ஒரு நேரம் போல ஒரு நேரம் உங்களால இருக்க முடியாது, ஏதாவது ஒரு பாதிப்புங்கிறது இருக்கும். ஆயுள் ஆரோக்கியத்தை பத்தி பயப்பட வேண்டாம். அந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நீங்க ஏதாவது நேரம் புதுசா முயற்சி செய்றீங்க, சொத்து வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, இல்லை தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா உங்க மனைவி பேர்லயோ பிள்ளைகளுடைய பேர்லயோ ஏற்படுத்த பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த சகோதர வகையில சகோதர வகையில கொஞ்சம் பாதிப்பு உங்களுக்கு இல்லாமலாம் இல்லை. அதுல பாதிப்பு சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நீங்க மத்தவங்களுக்கு உதவி செய்றீங்களே தவிர உங்களுக்கு இந்த நேரம் உங்க நிலையை அறிஞ்சு உதவி செய்யக்கூடியவங்க இல்லாத நிலை தான். அதுலயே மனங்கிறது இருக்குது. மனசுக்கு நெருக்கமானவங்களாலே இந்த நேரம் நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடியவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல மாற்றம் பெறக்கூடிய அமைப்பு தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. சந்திரனோட ஆதிக்கத்துலதான் கடகராசி வரதால பெரும்பாலும் இந்த நேரத்துல நீங்க இந்த விஷயம் செஞ்சுக்கிறது நல்லதுதான். அப்படி பாக்குறப்ப கடகராசி அன்பர்கள் இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம சந்திரனோட ஆளுமை இருக்கக்கூடியதால நீங்க பெரும்பாலும் அம்பாள் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுதான். வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தை இந்த நேரம் தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. வழிபாட்டோட சிறப்பை லலிதா சகஸ்ரநாமம் சொல்றதுதான். முடிஞ்சவங்க லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்ய பாருங்க. எந்த பெண் தெய்வமா இருந்தாலும் இந்த விஷயத்தை நீங்க தொடர்ந்து இந்த நேரத்துல செஞ்சு வழிபாடு செய்யறது நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் உண்டாகும். தொடர்ந்து பாத்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
ரொம்ப அற்புதமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய ஏழு நாட்கள் பெரும்பாலும் கடகராசி அன்பர்கள் நீங்க உங்க வாழ்க்கையை பயன்படுத்தக்கூடிய நாட்கள்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில தீர்க்க முடியாத, மனசுல சரி வாழ்க்கையில சரி தீர்க்க முடியாத வலி இருக்கு, என்னுடைய குறையை யாருமே கேட்க மாட்டாங்களான்னு தவிக்கக்கூடியவங்களுக்கு முருகப்பெருமானுடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கிறது நேரம் உண்டுன்னு சொல்லலாங்க. அதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச சஷ்டி விரதம் இருக்கிறது. பெரும்பாலுமே கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது முருகப்பெருமானுடைய எல்லா விதமான பாக்கிய பலனையும் ஏற்படுத்தி தரும். குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லைங்க, சொந்த வீட்டுல பிரச்சனை இருக்கா, நோய் தீருன்னு நினைக்கிறீங்களா, வேலையில குறைபாடு இருக்குதா, மனதார வேண்டிக்கங்க. உங்க வாழ்க்கையில என்ன குறையோ அதை நிவர்த்தி ஆகணும்னு நினைச்சீங்கன்னா முழு நம்பிக்கையோட நீங்க இந்த நேரத்துல சஷ்டி விரதம் இருக்கிறது கண்டிப்பா நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். வீட்டில் இருந்தபடியோ கோவில் போய் தங்கியபடியோ கூட கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். பெரும்பாலும் வீட்டுல நீங்க முருகப்பெருமானுடைய படம் வச்சு வழிபாடு செஞ்சாலே போதுங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அப்படி நீங்க செய்யறப்ப வீட்டுல பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் படத்தை வச்சு மஞ்சப்பொடி, எலுமிச்சப்பழம், ஒரு ரூபாய் நாணயம், ரெண்டு ஏலக்காய் போட்டு அதுக்கு மேல தேங்காய், மாவிளை இதெல்லாம் வச்சு கலசமா வைக்க பாருங்க. அதாவது கலசத்துல தண்ணீர் நிரப்பி வாசனை திரவியம் நிரப்பி இந்த விஷயத்தை செய்யணும். கொஞ்சமா வாழை இலையில தாம்பழத்து மேல ஒரு நெல்லு பச்சரிசி பரப்பி பின்னாடி கலசம் வச்சு கந்த சஷ்டியோட ஏழு நாட்கள் தொடர்ந்து நீங்க மனதார் உங்களால என்ன முடியுமோ அதை முருகப்பெருமான் எதிர்பார்க்கறது உண்மையான பக்தி மட்டும்தான். இதை நீங்க இந்த நேரத்தில் தொடர்ந்து வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நீங்க தொடங்கக்கூடிய எல்லா காரியங்களும் நீங்க நம்பிக்கையோடு செய்யக்கூடிய விஷயங்கிறது அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல எப்பேற்பட்ட பலனை நீங்க கடகராசி அன்பர்கள் பெற போறீங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் இருக்குது, அவரோட ராகு இணைஞ்சிருக்கிறாரு. அதனால இந்த நேரம் எதுவா இருந்தாலுங்க கொஞ்சம் பார்த்து பொறுமையா தான் இருக்கணும். நிறைய வாய்ப்பு வரும், வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்னு விட்டுறாதீங்க. தனாதிபதி சூரியன் நிச்சயமா இருக்கிறாரு. அதனால கொஞ்சம் முயற்சிக்கு தகுந்த மாதிரி தாங்க பலன் கிடைக்கும். நட்பு விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. நல்லவங்க நம்பி யாரையும் ஏமாந்துட வேண்டாம். உங்களுடைய பலவீனமே இந்த நேரம் அதுதான். மத்தவங்களை நம்பி பொறுப்பு ஒப்படைக்கிறதும் வேண்டாங்க. நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையா நீங்களே எல்லா வேலையும் செய்ய பாருங்க. கொஞ்சம் கவனமா இருந்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியம் குலதெய்வத்தோட அனுகிரகங்கிறது நேரம் நிறைஞ்சிருக்குது. அதனால கூடவே குலதெய்வ வழிபாட்டை மறக்காம இதே மாதிரி கடைபிடிக்க பாருங்க. சிறப்பான பலன் கிடைக்கும். எத்தனை பயிற்சி இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த நேரம் குலதெய்வத்தோட துணை இருக்கிறதால நீங்க மனங்கலங்காம இருந்துட்டாலே போதும். அதே மாதிரி குழந்தைகளோட நிலைன்னு எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்குது. குழந்தைகளுக்காக இந்த காலகட்டங்களில் நீங்க எந்த முயற்சி கொடுத்தாலும் சிறப்பா இருக்குங்க. அதாவது வேலைக்கு முயற்சி செய்றீங்களா, வரன் சம்பந்தப்பட்ட முயற்சி செய்றீங்களா, எல்லாமே சிறப்பா இருக்குது. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருந்தா கூட இந்த நேரம் உங்களுக்கு நல்லபடியா முடியும். இடம் மாற்றம், வீடு மாற்றம், இது எல்லாமே உங்களுக்கு எளிமையா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன ஒண்ணு மனசுலதான் அமைதி இருக்காது. தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத கலக்கம். நீங்க நிம்மதியா இருந்தா கூட மத்தவங்க சும்மா விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தொந்தரவுங்கிறது கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால மத்தவங்களை நம்பி எந்த விஷயம் செய்ய வேண்டாம். மத்தவங்களை பெரும்பாலும் அதிகமா நெருக்கம் காட்டுறது, சந்திக்காம இருக்கிறது நல்லதுதான்.
அதே மாதிரி தாயோட உடல்நல சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமா இருங்க. உங்களுக்கு மிகப்பெரிய இன்னொரு ஆறுதல்னு பார்த்தீங்கன்னா தாய் தாங்க. கடகராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே தாயோட அனுகிரகம் உங்களுக்கு எப்போதுமே நிறைஞ்சிருக்கும். அவங்களுடைய அனுபவ அறிவை நீங்க பயன்படுத்திக்கிறது நல்லது. இது எல்லா காலத்திலும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வரக்கூடிய நாட்கள்ல தாய் வழியில உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். எதை எந்த நேரத்தில் செய்ய நினைச்சாலும் அது வரக்கூடிய நாட்கள்ல சிறப்பா முடியுங்க. குழந்தைகளுக்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. தொழில் ரீதியா வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டாகும். பட்ட சிரமங்கள் தீர்ந்துச்சிட்டப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டாகுங்க. தங்கம் வெள்ளி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த நேரம் உங்களுக்கு யோகம் காத்திருக்குது. பொதுவாகவே பல பிரச்சனைங்கிறது உருவெடுக்கும். எதுலன்னு பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தனியா தொழில் செய்யலாம், கூட்டு தொழிலை விட்டுட்டு தனியா தொழில் செய்யலாம், இல்லைன்னா வேற ஏதாவது புதுசா தொழில் செய்யலாம்னு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை இருக்கும். அதனால இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருங்க. கவனம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடியவங்களுக்கு தான் ஏமாற்றம், உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. அதாவது தினசரி செய்யக்கூடிய வேலையில ஒரு அட்டவணை மாதிரி கூட நீங்க பயன்படுத்தி கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதுங்க, சிறப்பா இருக்குது. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பு தான். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. எதையுமே நீங்க யோசிச்சு செஞ்சா போதுங்க, கண்டிப்பா நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பா தான் கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி நண்பர்கள் வகையில ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நேரங்க. நட்பு ரீதியா நிறைய நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு இந்த நேரம் தெரிஞ்சவங்க மூலமா நல்ல வாய்ப்பை தேடி தருவாங்க. அதை சரியா பயன்படுத்திக்க பாருங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட ஈகோ வேண்டாங்க, விட்டு கொடுத்து போனாவே போதுங்க, நிறைய நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடகராசி அன்பர்களுக்கு உங்களை விட உங்க வாழ்க்கை துணை ரொம்ப திறமைசாலி. அதனால கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில நீங்க விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கிய விஷயத்திலும் இந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா எப்பேற்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் குருவோட அமைப்பு, ஜென்ம ராசிக்குள்ள இருக்கக்கூடிய தன்மை கொஞ்சம் பயணம் அதிகமா கொடுப்பாங்க. வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏற்கனவே வேலைச்சும் அதிகம் தான், ஆனாலுமே இந்த நேரம் சமாளிக்க முடியும். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை எதுன்னு பார்த்தீங்கன்னா வேலை காரணமா இல்லைன்னா வெளியூர் பயணம் காரணமா கொஞ்சம் நீங்க பிரிஞ்சிருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனா குடும்பத்துல ஒரு பாதிப்புங்கிறது இல்லை, சுபிட்சமான நிலைமை தான். குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம் தான். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இளம் வயசுக்காரங்களுக்கு காதல் மலரக்கூடிய நேரமா இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே திருமண வயசுக்காரங்களுக்கும் நல்லபடியா வரணும், வெளியே எல்லாம் வாசப்படி வரைக்கும் வருது, ஆனா நல்ல வரனா கிடைக்க மாட்டேங்குது, திருமணம் நடக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல மன மேடையில நேரு நீங்க மணமாலை சூடக்கூடிய வாய்ப்பு காத்திருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள இருந்த பனிப்போர் நீங்கும். குடும்பத்துல தெய்வத்தோட அருள் நிறைஞ்சிருக்கிறதால நிச்சயம் நல்ல மாற்றம் தான். சொந்த வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. ஒரு பக்கம் அலைச்சல்னா கூட மறுபக்கம் நன்மை தரக்கூடிய நேரமா தான் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்க மறக்காம கந்தவல் முருகனுடைய பாதத்தை பற்றிக்குங்க. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி வக்கரம் இருக்கிறாரு. அதனால எடுக்கிற முயற்சியில கொஞ்சம் எடுத்தெடுப்புலேயே உங்களுக்கு நல்லபடியாக முடியாதுங்க. தடை தாமதம் தரும், ஆனாலுமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. எங்க போனாலும் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. எதிர்பாலின வகையில எச்சரிக்கையா இருந்துக்கங்க. உடல்நிலையில பாதிப்பு இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அதனால உடல் சம்பந்தப்பட்ட விஷயம், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம் கவனமா இருக்கணும். நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்கினாலே போதும், உங்களுக்கு பாதி பிரச்சனை இல்லை. அதனால இந்த நிலையில கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி புதுசா ஒரு முயற்சி செய்றீங்கன்னா அதுக்கு கேட்கக்கூடிய பணங்கிறது கிடைக்கும். இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. தடப்பட்ட வேலை நடக்கும். குடும்பத்திலையும் சரிங்க, வெளியிலையும் சரிங்க, நிதானமான பேச்சு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க சிவ வழிபாட்டை செய்ய மறந்துடாதீங்க. சிவ வழிபாடுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்க. திறமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். வேலையில எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். எப்படி உழைச்சாலும் முன்னேற்றம் இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் நல்ல மாற்றம் தான். தாய் மாமா வழியில, மாமனார் வழியில உங்களுக்கு இந்த நேரம் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு வேலையிலும் நிதானத்தை கொடுத்துட்டு வந்தா போதும், உங்களுக்கு பிரதானமான பல விஷயம் நடக்கும். புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. குடும்பத்துல நல்ல மாற்றம் தான். சொந்த பந்தத்திலையும் பெருசா பாதிப்பு இல்லைனாலுமே மகிழ்ச்சியான சம்பவம் காத்திருக்கு. எதுலையும் அலட்சியம் காட்டாம கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருக்கு. உங்களுக்கு கொஞ்சம் எதிரி தொல்லை அதிகமா இருக்கும். அதனால நீங்க சரபேஸ்வரர் வழிபாடு செய்ய பாருங்க. பல சங்கடம் நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.